News cafe நேயர்களுக்கு வணக்கம். நான் இன்னைக்கு முக்கியமான ஒரு ரெண்டு விஷயத்தை பற்றி பேசுறதுக்காக தான் வந்திருக்கேன். அதில் ஃபஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். அதில் ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்ச அந்த ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு பின்னாடி நமக்கு தெரியாமல் நடக்கிற ஒரு சின்ன ஸ்கேமை பற்றி தான். சின்ன ஸ்கேம்னு கூட சொல்ல முடியாது, இது ஒரு பெரிய ஸ்கேம்னே சொல்லலாம். ஸோ இந்த ரெண்டு விஷயத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். ஸோ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம்.
கட்டுமானத்தின் வலிமை, கட்டிடங்களின் பாதுகாப்பு, ஸ்ரீ துர்கா டிஎம்டி கம்பிகள்.
அதாவது மே மாதம் 18ஆம் தேதி டான்ஜெட்கோ அப்படின்னு சொல்லப்படுற Tamil Nadu generation and distribution corporation லிமிடெட்லேருந்து நம்ம இபி பில்ஸை நம்ம வீட்டில் இருந்தபடியே வந்துட்டு வாட்ஸ்அப் மூலியமாக பே பண்ணுற மாதிரி ஆப்ஷன்ஸை வந்துட்டு கொண்டு வந்தாங்க. அதாவது முதல்லலாம் வந்துட்டு நம்ம ஒரு இபி பில்லை பே பண்ணணும் அப்படின்னாலே நேரடியாக இபி ஆஃபீஸுக்கு போய் அங்கே ஒரு பெரிய க்யூவில் வந்துட்டு நம்ம வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் தான் வந்துட்டு பே பண்ணுற மாதிரி இருந்துச்சு. இதை கொஞ்சம் அப்டேட் பண்ணி நம்ம மக்கள் அவங்க வீட்டில் இருந்தபடியே இன்றைக்கி டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம்ஸான ஜிபே, ஃபோன்பே இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ்லாம் வந்துட்டு யூஸ் பண்ணி வீட்டில் இருந்தபடியே பே பண்ணுற மாதிரி ஆப்ஷன்ஸ் வந்துட்டு கொண்டு வந்தாங்க. இது நம்ம மக்களுக்குமே ரொம்பவே வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஆனாலும் இதில் ஒரு சின்ன பிரச்சனையாக வந்துட்டு என்ன இருந்துச்சு அப்படின்னா, எல்லா மக்களுக்குமே ஸ்மார்ட் ஃபோன் நாலேஜ் அப்படின்றது ரொம்பவே ஃபெமிலியராக வந்துருச்சு அப்படின்னு நம்மளால் சொல்லிட முடியாது இல்லைங்களா. ஸோ நிறையா பேர்த்துக்கு ஜிபேனா என்னன்னு தெரியுது, அதை ஓப்பன் பண்ணவும் தெரியுது, ஆனால் எங்கே போய் எப்படி வந்துட்டு அந்த இபி பில்லை பே பண்ணுறது அப்படிங்கிறது வந்துட்டு தெரியல அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்துட்டு கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அந்த மக்களுக்குமே வந்துட்டு கொஞ்சம் ஈஸியாக்குற மாதிரி அதுக்கு ஒரு சொல்யூஷன் கொடுக்குற மாதிரி டான்ஜெட்கோலேருந்து வாட்ஸ்அப் மூலியமாக இபி பில்லை வந்துட்டு பே பண்ணுற மாதிரி ஆப்ஷனை கொண்டு வந்திருக்காங்க. இது எப்படி வந்துட்டு இவங்க பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தா, இபி கன்சியூமர் நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு டான்ஜெட்கோ வெப்சைட்டில் நம்ம நம்பரை வந்துட்டு ஏற்கனவே ரெஜிஸ்டர் பண்ணியிருந்திருக்கணும். சப்போஸ் அப்படி பண்ணலை அப்படின்னாலுமே ஒன்றும் பிரச்சனை இல்லை, எப்போ வேணாலும் டான்ஜெட்கோ வெப்சைட் நம்ம ஓப்பன் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். ஸோ அப்படி ரெஜிஸ்டர் பண்ணப்பட்ட அந்த இபி கன்சியூமர் நம்பருக்கு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் வந்துட்டு இவங்க சைட்லேருந்து அஃபீஷியலாக அனுப்பப்படுது. ஒரு லிங்க்கை வந்துட்டு அட்டாச் பண்ணி அனுப்புகிறாங்க. அந்த லிங்கை வந்துட்டு நம்ம கிளிக் பண்ணாலே போதும், ஸ்ட்ரைட்டாகவே நம்மளை வந்துட்டு பேமெண்ட் ஆப்ஷனுக்கு கூட்டிகிட்டு போய் விட்டுரும். அதுக்கப்புறமா நம்ம பாஸ்வேர்டை மட்டும் நம்ம என்டர் பண்ணாலே போதும், ஈஸியாக வந்துட்டு நம்மளால் பேமெண்ட்டை வந்துட்டு பண்ணிட முடியும். ஸோ இந்த ஒரு ஆப்ஷனை நம்ம கவர்மெண்ட் வந்துட்டு இப்போ மே மாதம் 18ஆம் தேதி லான்ச் பண்ணியிருக்காங்க. இது எல்லாத்துக்குமே வந்துட்டு அப்ளிகபிளா அப்படின்னு கேட்டால் அதுவும் கிடையாது. இப்போதைக்கு கொஞ்சம் இனிஷியல் ஸ்டேஜில் 500 யூனிட்டுக்கு மேலே வந்துட்டு யார் கன்சியூம் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு மட்டும் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இது இன்னுமே வந்துட்டு எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். சரி, இது ஏற்கனவே நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்ச அந்த ஒரு விஷயம் தானே, இதில் என்ன வந்துட்டு புதுசாக இருக்குது பேசுறதுக்கு அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இதுதான் நான் சொன்னேன் உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்ச ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது இதுக்கு பின்னாடி என்ன ஒரு ஸ்கேம் நடக்குது அப்படின்னு பார்க்கலாம். அதாவது இந்த ஸ்கீமை நம்ம கவர்மெண்ட் வேணால் இன்னைக்கு கொண்டு வந்துருக்கலாம். நிறைய ஸ்கேமர்ஸ் வந்துட்டு அன்னைக்கே அதை கொண்டு வந்து நிறைய ஸ்கேம் பண்ணி போலீஸ்கிட்ட மாட்டி அவங்க ஸ்கேமுமே பெரிய லெவலில் வந்துட்டு எக்ஸ்போஸ் ஆயிருக்கு. அதாவது இது எப்படி பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தா, இப்போ நம்ம ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்களேன், இதே மாதிரி ஒரு மெசேஜ் வந்துட்டு ரேண்டமான ஒரு நம்பரில் யாருன்னே தெரியாத ஒரு நபர்கிட்ட இருந்து நம்மளோட வாட்ஸ்அப் மெசேஜுக்கோ இல்லை நார்மலான டெக்ஸ்ட் பாக்ஸுக்கோ வந்துட்டு இந்த மாதிரி மெசேஜ் வந்துட்டு வருது. இதில் பாருங்களேன் என்ன போட்டிருக்காங்கன்னு. அதாவது நீங்கள் இன்னும் வந்துட்டு உங்களோட EB பில்லை பே பண்ணலை, அதனால இன்னைக்கு நைட்டு ஒரு 9:30 மணிக்கு நாங்கள் வந்துட்டு உங்கள் வீட்டில் கரண்ட் சர்வீஸை கட் பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரி வந்துட்டு இவங்க அனுப்புகிறாங்க. இன்னும் வந்துட்டு அடிஷ்னலாக இவங்க என்ன அனுப்புகிறாங்க அப்படின்னா, இன்னும் வந்துட்டு உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது, ஏதாவது இன்ஃபர்மேஷன்ஸ் வேணும் அப்படின்னா எங்களோட ஆஃபீஸருக்கு வந்துட்டு கான்டாக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்பெசிஃபிக்கான கான்டாக்ட் நம்பரையும் வந்துட்டு இவங்க கொடுக்குறாங்க. இவங்க இங்கே என்ன வந்துட்டு கொஞ்சம் கிளவராக ப்ளே பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தா, இவங்க ஒரு கவர்மெண்ட் சைட்லேருந்து ஒரு மெசேஜ் வருது நமக்கு அப்படின்னா நம்ம ஒரு சில க்ரைட்டீரியாஸ்லாம் வந்துட்டு எதிர்பார்ப்போம். சும்மா ரேண்டமாக யாரோ ஒருத்தர் வந்து நீங்கள் இன்னும் கரண்ட் பில்லை பே பண்ணல, நாங்கள் வந்து கரண்ட் சர்வீஸே கட் பண்ணிடுவோம், இல்லை எனக்கு இப்போவே பே பண்ணுங்க அப்படின்ற மாதிரிலாம் அனுப்பிச்சாங்கன்னா நமக்கு ஒரு சில டவுட்லாம் வந்துட்டு வரும் இல்லையா? ஆனால் இவங்க அந்த டவுட்ஸ் எல்லாம் வந்து எதுவுமே வராத மாதிரி ஸ்பெசிஃபிக்காக இன்றைக்கி நைட்டு 9:30 மணி அப்படின்ற மாதிரி ஒரு டைமை மென்ஷன் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஆஃபீஸர் அப்படின்னு சொல்லி எங்களோட அஃபீஷியல் ஆஃபீஸர் இல்லை எங்களோட ஹெட் ஆஃபீஸர் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பரை வந்துட்டு இவங்க கொடுக்குறாங்க. இப்போ அது மூலியமாக என்ன ஆகுது அப்படின்னா, இப்போ அந்த மெசேஜை படிக்கிறப்போவே அவங்க அஃபீஷியலாக EB ஆஃபீஸில் ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு பெரிய ஆஃபீஸர் தான் அப்படின்றத நமக்கு ஏற்கனவே நம்ம மைண்டில் வந்துட்டு ரெஜிஸ்டர் பண்ணிடுறாங்க. நமக்கு ஜென்ரலாகவே ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸர் அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் ரெஸ்பெக்ட் வந்துட்டு அதிகமாகவே இருக்கும். ஸோ இது மூலியமாக வந்துட்டு நம்ம இவங்களுக்கு கான்டாக்ட் பண்ணி பேசுகிறப்போ இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதாவது நீங்கள் இன்னும் வந்துட்டு உங்களோட கரண்ட் பில்லை பே பண்ணலை, அதனால இன்றைக்கி வந்து கரண்ட் சர்வீஸை கட் பண்ணிடுவோம், உங்களுக்கு வந்துட்டு ஒரு ஃபைன் அமௌண்ட் விழுந்திருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு கம்மியான அமௌண்ட்டை மட்டும் ஃபைன் அமௌண்ட்டாக சொல்கிறாங்க. அதாவது ஒரு 100 ரூபாய் இல்லை 200 ரூபாய் அந்த மாதிரி ஒரு ஃபைன் அமௌண்ட்டை சொல்லி அந்த ஃபைன் அமௌண்ட்டை நீங்கள் இப்போவே பே பண்ணுங்கள், இல்லைனா கரண்ட் சர்வீஸை கட் பண்ணிடுவாங்க. நீங்கள் சப்போஸ் ஃபைன் அமௌண்ட் இப்போவே பே பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு டைம் எக்ஸ்டென்ஷன் பீரியட் வந்துட்டு நாங்கள் தருவோம், அதுக்குள்ளே நீங்கள் வந்துட்டு அந்த கரண்ட் பில்லை பே பண்ணால் போதும் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. சரின்னு சொல்லி நம்ம மக்களும் வந்துட்டு ஓகே நாங்கள் பே பண்ணுறோம் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அந்த நபருக்கு வாட்ஸ்அப் மூலியமாக ஒரு லிங்க் வந்துட்டு அனுப்பப்படுது. அந்த லிங்கை டச் பண்ணி அவங்க சொன்ன அந்த ஃபைன் அமௌண்ட்டான 100 ரூபாயோ இல்லை 200 ரூபாயோ கிளிக் பண்ணி பே பண்ண போகிறப்போ அந்த 100 ரூபாய் 200 ரூபாய் மட்டும் இல்லாமல் இவங்க அக்கௌண்ட்டில் இருக்க மொத்த பணமுமே வந்துட்டு அவங்களுக்கு போயிடுது. ஸோ இந்த மாதிரி தான் வந்துட்டு இவங்க ஒரு ஸ்கேம் பண்ணுறாங்க. இதுவே இன்னொரு பக்கம் வேற ஒரு குரூப் வந்துட்டு கொஞ்சம் மாற்றி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இதே மாதிரி இதே மெசேஜ் தான் வருது, இதே மாதிரி ஒரு நம்பர் தான் வருது. அந்த நம்பருக்கு கால் பண்ணி பேசுகிறப்பவும் இந்த கார்டு மேலே இருக்க 4 நம்பர் சொல்லுங்க அப்படின்ற மாதிரி ஒரு கேங் இருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த கேங்கை மாதிரியே ஏதோ ஒரு கேங்லேருந்து ஒரு நபர் வந்துட்டு பேசுகிறாரு. அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தா, இன்னைக்கு நிறைய பேர்த்துக்கு இந்த எனி டெஸ்க் அப்படின்ற ஒரு ஆப்பை பற்றின நாலேஜ் வந்துட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது அந்த ஆப் மூலியமாக வந்துட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, உங்களோட ஃபோன்லேயோ இல்லை மானிட்டர்லேயோ வந்துட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நீங்கள் என்னென்ன பாஸ்வேர்ட்லாம் வந்துட்டு டைப் பண்ணுறீங்க, இல்லை என்னென்னலாம் விஷயம் வந்துட்டு பார்க்குறீங்க அப்படிங்கிறத என்னோட மானிட்டர் மூலியமாக நான் வந்துட்டு செக் பண்ண முடியும். ஸோ அதுதான் வந்துட்டு அந்த ஆப் பண்ணும். ஸோ அதே ஆப்னு சொல்ல முடியாது, அதே மாதிரி இருக்க வேற ஒரு ஆப்பை வந்துட்டு இன்ஸ்டால் பண்ண சொல்கிறாங்க. இன்ஸ்டால் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இவங்களுக்கு ஒரு லிங்க் அனுப்புகிறாங்க. அந்த லிங்க் மூலியமாக வந்துட்டு போய் பே பண்ண சொல்கிறாங்க. இப்போது நம்ம வந்துட்டு அவங்க அமௌண்ட்டை வந்து அந்த கம்மியான அமௌண்ட் ஃபைன் அமௌண்ட் சொல்கிறாங்க இல்லையா, ஒரு 100 ரூபாயோ இல்லை 200 ரூபாயோ, அதை வந்துட்டு நம்ம பே பண்ணுறப்போ நம்மளோட பேங்க் டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே வந்துட்டு இவங்க ஃபெச் பண்ணிக்கிறாங்க. இப்போது நம்மளோட பாஸ்வேர்டு, பின்னு இது எல்லாத்தையுமே வந்துட்டு இவங்க இந்த ஆப் மூலிமா மானிட்டர் பண்ணி எடுத்து வச்சுக்கிறாங்க. ஸோ ஈஸியாக வந்துட்டு நம்ம கிட்ட இருக்க எல்லா பணத்தையும் வந்துட்டு அவங்க எடுத்துக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி வந்துட்டு ஒரு ஸ்கேம் நடக்குது. அதாவது இந்த மாதிரி யாருன்னே தெரியாத ஒரு நபர்கிட்ட இருந்து ஒரு எம்டியான மெசேஜ் வருது, இல்லை வந்து ஒரு லிங்க் வருது அப்படின்னா நமக்கு டக்குன்னு வந்துட்டு அது என்னன்னு பார்க்கலாம் அப்படின்ற ஒரு ஆர்வம் வந்து நமக்கு கிரியேட் ஆகும். ஆனால் அந்த ஆர்வத்து மூலியமாக தான் முக்காவாசி ஸ்கேமோ இல்லை ஹேக்கோ வந்துட்டு செய்யப்படுது. ஸோ மோஸ்ட்லி இந்த மாதிரி ஒரு விஷயம் வருது அப்படின்னு தெரிஞ்ச நபராகவே இருக்கட்டுமே, தெரிஞ்ச நபரே ஏதோ ஒரு சும்மா ரேண்டமான ஒரு லிங்கை வந்து ஷேர் பண்ணுறாங்க அப்படின்னா அது ஃபஸ்ட்டு என்ன அப்படிங்கிறத அவங்ககிட்ட கன்ஃபார்ம் பண்ணாமல் தயவு செஞ்சு அந்த லிங்க் யாரும் கிளிக் பண்ணாதீங்க. ஏன்னா பொதுவாகவே ஒரு ஹேக் பண்ணணும் இல்லை வந்துட்டு ஒரு ஸ்கேம் பண்ணணும் அப்படின்னா நம்ம எண்ணில் இருந்தும் ஏதோ ஒரு மிஸ்டேக் வந்துட்டு அவங்களுக்கு தேவைப்படுது. இந்த மாதிரி லிங்கை வந்துட்டு கிளிக் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை நம்மளோட டீட்டெயில்ஸை வந்துட்டு எங்கேயாச்சும் டைப் பண்ணுறதா இருக்கட்டும், ஸோ இந்த மாதிரி ஏதோ ஒரு மிஸ்டேக் வந்துட்டு நம்ம சைட்லேருந்து அவங்களுக்கு தேவைப்படுது. ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் வருது அப்படின்னாலே மோஸ்ட்லி அதை வந்துட்டு அவாய்ட் பண்ணிட்டு என்னன்னு தெரியாமல் அந்த லிங்கை வந்துட்டு அவசரப்பட்டு கிளிக் பண்ணிடாதீங்க. சரி, இப்போது உங்களுக்கு வந்துட்டு ஒரு டவுட் வந்துருந்துருக்கலாம். அதாவது இவங்களுக்கு எப்படி யாரெல்லாம் இன்னும் வந்து கரண்ட் பில் பே பண்ணலை அப்படிங்கிற எக்ஸாக்டான லிஸ்ட் வந்துட்டு இவங்களுக்கு போய் சேருது அப்படின்றது. அதாவது இவங்க இந்த ஒரே மெசேஜை தான் எனக்காக இருக்கட்டும் உங்களுக்காக இருக்கட்டும் எல்லாத்துக்குமே வந்துட்டு அனுப்புகிறாங்க. யாரெல்லாம் வந்துட்டு ஏற்கனவே கரண்ட் பில் பே பண்ணிட்டாங்களோ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இந்த மெசேஜ் அப்படியே அவாய்ட் பண்ணிடுறாங்க. அதாவது இது யாரோ ஒருத்தவங்க பண்ணுற ஸ்கேமு அப்படின்னு அவாய்ட் பண்ணிடுறாங்க. இதுவே கரண்ட் பில் பே பண்ணாதவங்களுக்கு இப்போது நம்மளோட வாழ்க்கையில் நம்ம ஏதோ ஒரு வேலையை நோக்கி ஓடிட்டு இருக்கப்போ திடீர்னு இந்த மாதிரி ஒரு மெசேஜ் வந்துட்டு நம்ம முன்னாடி இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அதை நம்ம படிக்கிறப்போ நமக்கு ஒரு சின்ன பதட்டம் வந்துட்டு கிரியேட் ஆகுது இல்லைங்களா? இந்த பதட்டத்தை வந்துட்டு அவங்க யூஸ் பண்ணி தான் இந்த எல்லா ஸ்கேமையுமே அவங்க பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயத்துலேருந்து நம்மளை எப்படி நம்ம ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போது நம்ம ஃபஸ்ட்டு பண்ண வேண்டிய ஒரு பேசிக்கான விஷயம் என்ன அப்படின்னா நம்பரை வந்துட்டு செக் பண்ண வேண்டியது. டான்ஜெட்கோ சைட்லேருந்து அஃபீஷியலாக நமக்கு ஒரு லிங்க் வருது உண்மையாலுமே அப்படின்னா 94987 திருப்பியும் 94987 அப்படின்ற இந்த ஒரே ஒரு நம்பர்லேருந்து மட்டும்தான் நமக்கு வந்துட்டு லிங்கோ இல்லை மெசேஜோ வந்துட்டு அனுப்பப்படுது. இதில் வேறு ஏதாச்சும் ஒரு நம்பர் வந்துட்டு மாற்றி வந்தால் கூட அது மோஸ்ட்லி ஃபேக்காக தான் இருக்கணும், ஸ்கேம் பண்ணுறக்கூடிய வாய்ப்புகளும் அதிகம். அதாவது இந்த 5 நம்பர், அதாவது 94987 அப்படின்ற இந்த 5 நம்பர் அப்படியே வச்சுட்டு அடுத்த 5 நம்பர் மாறி வந்தாலோ இல்லை இந்த 94987 அப்படின்றதுக்கு பதிலாக 78 அப்படின்ற மாதிரி ட்விஸ்ட் பண்ணி வந்தால் கூட இது மோஸ்ட்லி ஸ்கேமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் தான் அதிகம். இது மட்டும் இல்லாமல் நம்ம இன்னொரு விஷயம் என்ன வந்துட்டு செக் பண்ணணும் இல்லை அலர்ட்டாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தா, இப்போது இதுதான் வந்துட்டு டான்ஜெட்கோவோட அஃபீஷியல் லோகோ. இந்த லோகோவை அப்படியே எக்ஸாக்டாக ஏதோ ஒரு டிசைனர்ஸை வச்சு அவங்களும் டிசைன் பண்ணி இந்த மாதிரி வந்துட்டு அவங்க நமக்கு அனுப்புகிறாங்க. ஸோ டக்குன்னு நம்ம டிபியை மட்டும் பார்த்துட்டு இது ஏதோ வந்துட்டு ஒரு அஃபீஷியல் சைட்லேருந்து அனுப்பப்பட்டது தான் அப்படின்ற மாதிரி நம்ம வந்துட்டு ஏமாந்துடக்கூடாது. இவங்க லோகோ வந்துட்டு ஒரே மாதிரி இருந்தாலும் நம்பரை வந்துட்டு செக் பண்ண வேண்டியது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். சப்போஸ் இதில் உங்களுக்கு வந்துட்டு கொஞ்சம் டவுட்டாக இருக்குது, அதாவது எனக்கு ஒரு லிங்க் வந்திருக்கு, அந்த லிங்க் வந்துட்டு உண்மையாலுமே ஒரு அஃபீஷியல் சைட்லேருந்து அனுப்பப்பட்ட லிங்க் தானா இல்லை யாரோ ஒருத்தவங்க பண்ணுற ஒரு ஸ்கேமா அப்படின்றது எனக்கு கொஞ்சம் டவுட்டாக இருக்குது அப்படின்னா இந்த டோல் ஃப்ரீ ஹெல்ப்லைன் நம்பரான 1930 அப்படின்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா டான்ஜெட்கோ சைட்லேருந்து அஃபீஷியலாக யாராச்சும் உங்களை வந்துட்டு கான்டாக்ட் பண்ணுவாங்க. அவங்கக்கிட்ட நீங்கள் என்னென்னு கிளாரிஃபைடாக பேசிக்கலாம். ஒருவேளை இது வந்துட்டு ஒரு ஸ்கேமாக இருக்க பட்சத்தில் அவங்கக்கிட்ட சொன்னீங்கனாலே போதும், அவங்க மற்ற ஆக்ஷன்ஸ்லாம் வந்துட்டு அவங்களே பார்த்துக்குவாங்க. இந்த விஷயத்தை பற்றி நம்ம கவர்மெண்ட்டுமே நம்ம எல்லாத்துக்குமே வந்துட்டு அவேர்னஸ் கிரியேட் பண்ணுற மாதிரி எக்ஸைட்டில் ஒரு ட்வீட்டுமே வந்துட்டு போட்டிருக்காங்க. அதுக்கான ஃபோட்டோ அது. அதாவது இந்த மாதிரி நிறைய ஸ்கேம் நடந்துட்டு இருக்க மக்களை யாருமே வந்துட்டு இதில் ஏமாந்துடாதீங்க, கொஞ்சம் காஷியஸாக இருங்க அப்படின்ற மாதிரி அவங்களுமே நம்ம மக்களுக்கு வந்துட்டு தொடர்ந்து கன்வே பண்ணிகிட்டே இருக்காங்க. அதாவது இந்த மாதிரி நிறைய ஸ்கேம் வந்து நடந்துட்டு இருக்க மக்களே, ஸோ இதில் நீங்கள் யாருமே வந்துட்டு ஏமாந்துடாதீங்க, கொஞ்சம் காஷியஸாக இருங்க அப்படின்ற மாதிரி நம்ம எல்லாத்துக்குமே ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணுற மாதிரி ஒரு ட்வீட்டும் போட்டிருக்காங்க. ஸோ இந்த விஷயத்துலேருந்து நம்மளை எப்படி நம்ம வந்து ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறது அப்படின்னு பேசின இந்த வீடியோ வந்துட்டு உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி வேற ஒரு இன்ஃபர்மேஷனோட வேற ஒரு வீடியோ சந்திக்கலாம். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.